இன்றைக்கி நம்ம கரூர் பெரியார் நகரில் இருக்க Lakshmi department store தான் போயிருந்தாங்க. அங்கே Aadi offer எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. இந்த Lakshmi department store Kolathupalayam போகிற வழிங்க. அதாவது செல்வம் கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் இருக்கு, அந்த கட்டில் வந்து ஸ்ட்ரெயிட் உள்ளே போனால் கொளத்துப்பாளையம் குகை வழி சாலை இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. இங்கே வந்து ஆடி ஆஃபர்லாம் நிறைய போட்டிருக்காங்க. 499 போட்டிருக்காங்க, 999 போட்டிருக்காங்க. இப்போ என்ன ஆஃபர்லாம் அங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஷாப்பில் வந்து இல்லாத திங்ஸே இல்லைங்க, எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க.
எக்ஸாக்டாக கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா கரூர் டு கோயம்புத்தூர் ரோட்டில் அமராவதி நர்சிங் ஹோம்க்கு ஆப்போசிட்டில் புனிதவதி கண்ணன் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருந்துச்சுங்க. கொஞ்சம் தள்ளி அந்த கட்டில் வந்து உள்ளே போனீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லாஸ்ட்டு இந்த Lakshmi department store அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து சாதாரணமாக டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இங்கே இருக்குங்க. நான் ஃபஸ்ட் டைம் பர்ச்சேஸ்க்காக இங்கே போயிருந்தேன். அப்போ தான் முன்னாடி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே Aadi offer அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், புளி இருக்குது, எண்ணெய் இருக்குது, பொட்டுக்கடலை, அப்புறம் சீரகம், மிளகு, லிக்விடு, ஷாம்பு, சோப்பு ஐட்டம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. இந்த பக்கெட் ஃபுல்லாகவே அப்படியே 499 தாங்க. அப்புறம் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே இருக்குங்க. அப்புறம் அந்த பேக்கெட்ஸில் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு, அப்புறம் முந்திரி, திராட்சை எல்லாம் இருந்துச்சு அதுலேயும். இது எல்லாமே 499 தாங்க. இந்த டப்பில் இருக்கிறது திங்ஸ் எல்லாமே வந்து அதை விட குவான்டிட்டி கூட. இது வந்து 999ங்க எல்லாமே. 650 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வந்து ரூபாய் 499க்கு அந்த பக்கெட்டோடு கொடுக்குறாங்க. அதே மாதிரி 1350 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வந்து 999க்கு கொடுக்குறாங்க. அந்த டப்போடு கொடுத்துருவாங்க. ஃப்ரீயாக டோர் டெலிவரியும் உண்டுங்க. இந்த மிகப்பெரும் Aadi offer July 10ஆம் தேதியாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த ஆஃபர் இங்கே இருக்குங்க. குட்டீஸ்க்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாமே இங்கே நிறைய இருக்குங்க. இவங்க லக்ஷ்மி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோட Instagram ஐடியும் அவங்களோட YouTube channel லிங்க்கும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பர் இப்போ ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.